Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Vegetable Salad. இந்த சாலடில் பார்த்திங்கன்னா நிறையா விட்டமின்ஸும் ப்ரோட்டீன்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து நல்லா பேலன்ஸ்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதில் என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் போட்டு நம்ம இந்த சாலட் ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. சாலட் ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் தேவைப்படும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சாலட் வந்து நான் 3 பேர்த்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சாலடுக்கு வெஜிடபிள்ஸ்னுடைய அளவு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் போடணுன்றதெல்லாம் கிடையாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அதிகமாக போட்டுக்கலாம், குறைச்சும் போட்டுக்கலாம். ஆனால் என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ் போட்டால் சாலட் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரியறதுக்காக நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 10க்கு மேலே நான் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். இதுலேருந்து நமக்கு மல்டி விட்டமின்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் சாலட் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ எல்லா வெஜிடபிள்ஸுமே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதில் எடுத்துருக்கிற வெஜிடபிள்ஸில் சிலது வந்து நம்ம டைரெக்டாக சாலடில் ஆட் பண்ணிக்கலாம், சிலது வந்து அப்படி ஆட் பண்ண முடியாது. ஏன்னா அதுலேருந்து ரா ஃப்ளேவர் வரும், அது வந்து நமக்கு சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பசங்களுக்குமே கூட கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சாலடில் ஆட் பண்ணுவோம். பாத்திரம் சூடானதும் 4லேருந்து 5 ட்ராப் அளவுக்கு ரைஸ் பிரான் ஆயில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கலாம். ஆயிலில் ஃபஸ்ட்டு அந்த பீன்ஸை போட்டுட்டு நான் வதக்கிக்க போகிறேன். 4 பீன்ஸ் மட்டும் நான் எடுத்திருந்தேன், அதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து 10 செகண்ட் மட்டும் நம்ம ஹீட் பண்ணோம்னா போதும். ஏன்னா அதுக்கு அடுத்தடுத்து நம்ம வெஜிடபிள்ஸை அப்படியே ஆட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ அது அப்படியே குக் ஆகிட்டே வரும். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு பீன்ஸ் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ரேடிஷும் ஸ்வீட் கார்னும் போட்டேன். அப்புறம் ப்ரக்கோலி போட்டேன், நெக்ஸ்ட்டு கேபேஜ் போட்டேன். இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து டைம் பார்த்திங்கன்னா 10 செகண்ட் மட்டும் நம்ம சூடு பண்ணோம்னா போதும். இப்போ அதெல்லாம் போட்டதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நான் வந்து ஸ்பினாச் போட்டிருக்கேன். இப்போ போட்டிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமே நம்ம சாலட் ரெடி பண்ணிக்கலாம். இது போல் அகலமான பாத்திரத்தில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த வெஜிடபிள்ஸை போட்டுட்டு அதுலேயே ஆனியன், குக்கும்பர், கேரட், அப்புறம் டொமேட்டோ எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து வதக்க வேண்டியதில்லை, நம்ம டைரெக்டாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். டொமேட்டோ பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற சீடு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து அது தண்ணி விடாமல் இருக்கும். ப்ரோட்டீனுக்காக இது மாதிரி எல்லா தாலியும் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு வேக வச்சு அதை நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வெஜிடபிள்ஸ் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி பயர் மட்டும் கூட போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த பயர் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுட்டு இமீடியட்டாக அப்படியே போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஸ்ப்ரவுட்ஸ் வர வச்சுக்கலாம், இல்லைன்னா வேக வச்சுட்டு கூட நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வெள்ளை எள் ஆட் பண்ணுறேன். இந்த வெஜிடபிள் சாலட் பார்க்குறதுக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீக்லி 3 டைம்ஸு டின்னருக்கு இதை எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே ஹெல்த்தியானதாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். சர்வ் பண்ணுற நேரத்துக்கு நம்ம லெமன் ஜூஸ் பிழிஞ்சோம்னா போதும். ஏன்னா ஃபஸ்ட்டே பிழிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சால்ட்டும் போட்டிருக்கனால அது ரெண்டும் சேர்ந்துட்டு தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் வந்துட்டு சர்வ் பண்ணும்போது நம்ம லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுலில் போட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
நம்ம சாலடில் ஆட் பண்ணுற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும் சாப்பிடும்போது. ஸோ நம்ம வதக்கும் போதுமே கூட 25 to 30% மட்டும் வதக்கினோம்னா போதும். இப்போ வதக்கின வெஜிடபிள்ஸினுடைய கலர் எதுவும் சேஞ்ச் ஆகாமல் அதனுடைய ஒரிஜினல் கலர் அப்படியே இருக்க மாதிரி தான் நம்ம வதக்கியிருக்கோம். லைட்டாக சூடானா மட்டும் போதும், அதனுடைய ரா ஃப்ளேவர் எல்லாம் போயிட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.